கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் 3:5. சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். அல்லேலூயா. மோசே யாரு? பணிவிடைக்காரன், ஊழியன், ஊழியம் செய்பவன், ஆண்டவருடைய பணியை செய்பவன், பணிவிடைக்காரன். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தவன், பணிவிடைக்காரன். ஆகவே அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்னா, ஆண்டவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். ஒரு பகுதி மாத்திரம் இல்லை, எல்லா பகுதிகளிலும் அவன் உண்மை உள்ளவனாயிருந்தான். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் ஆண்டவருக்கு எல்லா காரியங்களிலும் எல்லா விதத்திலும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். கொஞ்சத்துல உண்மையா இருந்தா அநேகத்துல அதிகாரியை வைப்பேன்னு சொல்றார். மரண பந்து உண்மையாரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை தருவேன். ஆகவே உண்மையா இருக்கணும். உண்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர்தான் சொல்றாரு, அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தான். நாம அவருடைய வீடுன்னு சொல்றார். இதே எபிரேயர் 3ஆம் அதிகாரத்துல நாம தான் அவருடைய வீடாம். இந்த 6ஆம் வசனத்துல பிற்பகுதி, மேன்மை பாராட்டலையும் தைரியத்தையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். நாம தான் அவருடைய வீடு. இந்த வீட்டுல நாம் எப்படி இருக்கணும்? எங்கும் உண்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். ஒருவேளை இது வரைக்கும் நம்ம உண்மை இல்லாமல் இருக்கலாம். இந்த வசனத்தை தியானிக்கிற இந்த நாள் முதற்கொண்டு நாம் உண்மையா இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. நாங்கள் எப்பொழுதும் மோசேயை போல உண்மையா இருக்க கிருபை தாரும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.